வீட்டு வாடகையை முறைப்படுத்தும் சட்டத்தின் மூலம் வாடகைக்கு விடுவோர், வாடகை வீட்டில் குடியிருப்போர் இருவருக்குமே நன்மை ஏற்படும் என அமைச்சர் Udumalai Radhakrishnan தெரிவித்துள்ளார். Thanthi TV க்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியை பார்க்கலாம்.
3 மாத காலம் மட்டும் அவர்களுக்கு அட்வான்ஸ் பணமாக கொடுத்தால் போதும். அதே போல அவர்கள் 3 மாதம் கொடுக்கின்ற போது அவர்களுடைய பேர்டன் கம்மியாகும். அதாவது சொத்து உரிமையாளர் மற்றும் வாடகைதாரர்களிடையே ஏற்படுகின்ற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு தான் இந்த வாடகை அதிகாரி நம்ம வச்சு தீர்த்து வைக்க சொல்கிறோம். மேலும் அவர்களால் அளிக்கப்படும் விண்ணப்பத்தின் பெயரில் வாடகை அதிகாரி விசாரணை மேற்கொள்வது எதாக இருந்தாலும் ஒரு மாதத்துக்குள் அந்த விசாரணையை முடித்து அந்த பில்டிங் ஓனரையுமே ரெண்டல் இருக்கிறவங்களையுமே என்ன பிரச்சனை இருந்தாலும் முடிச்சு வச்சிருவார். உரிமையாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பு, அதே போல அந்த வாடகைக்கு குடியிருப்பவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை தருகின்ற ஒரு சட்டமாகத்தான் இன்றைக்கு இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இதற்கென உருவாக்கப்படும் வலைதளம், அதாவது ஆன்லைன்லேயே இதிலெல்லாம் நீங்கள் பதவியேற்பு செஞ்சுக்கலாம். அதே போல இந்த சட்டத்தின்படி உரிமைதாரர்கள் மற்றும் வாடகைதாரர்களுக்கிடையே ஏற்படுகின்ற சச்சரவுகள் தீர்ப்பதில் வாடகை அதிகாரியின் முடிவு இறுதியானது இருக்கும். அதே போல இந்த மேல்முறையீடு வாடகை நீதிமன்றம் அல்லது வேற ஏதாவது இருந்ததுன்னா இதுக்குன்னு நாங்கள் மேல்முறையீடு செய்வதற்கு ஒரு வாடகை ஒரு நீதிமன்றம் அல்லது தீர்ப்பாயம் ஒன்று நாங்கள் உருவாக்க இருக்கின்றோம். ஆகவே அந்த தீர்ப்பாயத்தின் மூலமாக கூட மாவட்ட ஆட்சித்தலைவரை அதுக்கு தகுந்த வாடகை அதிகாரி ஒருவரை நியமிப்பார். அந்த வாடகை அதிகாரி எல்லாம் செய்து கொள்வார். அதை செய்ய முடியவில்லை என்று சொன்னால் ஒரு தீர்ப்பாயத்தை அரசாங்கம் அறிவிக்கும். அந்த தீர்ப்பாயத்தின் மூலமாக நாம் என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த உரிமையாளரும் அங்கே வருகின்ற வீட்டு வாடகைதாரரும் அதில் அவர்களுக்கு தேவையானவற்றை பேசி தீர்த்துக் கொள்ளலாம்.